கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதம் 1வது அதிகாரம் 2, 3 ஆகிய வசனங்கள். சங்கீதம் 1, 2 மற்றும் 3வது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கிருபையுள்ள எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபையுள்ள வசனத்திற்காக கோடி ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்திலே நாங்கள் வாழ அப்பா எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. ஆவியானவர் எங்களோடு கூட பேசுவீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சூழ்நிலைகளில நம்ம பிரியப்படுகிற அநேக காரியங்கள் காணப்படுகிறது. நம்மை சூழ்ந்திருக்கிற மனிதர்களிடம் இல்லை சில பொருட்களிடம் என நாம பிரியப்படுகிற அநேக விஷயங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம பார்க்க முடியும். ஆனால் சில சூழ்நிலைகளிலே நம்முடைய இருதயம் ஒரு கலக்கத்திலோ ஒரு பயத்திலோ ஒரு கவலையிலோ இருக்கும் போது இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம பிரியப்படுகிற ஒவ்வொரு காரியமும் நமக்கு மன மகிழ்ச்சியை உண்டாக்குமா என்றால் நிச்சயமாக கிடையாது. நம்மை சூழ்ந்து என்னதான் இருந்தாலும், எத்தனை நபர்கள் இருந்தாலும் சில காயங்களுக்கு அவர்கள் மருந்தாக முடியாது. நிச்சயமா அவர்கள் மன மகிழ்ச்சியை நமக்கு தர முடியாது. சில வேளைகளில் ஆறுதலாக இருக்கலாம், இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அப்படி ஆக முடியாது. பாருங்கள், தாவீது இங்கே சொல்லுகிறார், சங்கீதம் 119வது அதிகாரம் 92வது வசனத்திலே, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இல்லை என்றால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த தாவீது ராஜா எல்லாவற்றையும் நிறைவாக உடையவர். ராஜா என்கிற பதவி இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, அவரை சூழ்ந்து அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர் மேல் பிரியம் வைக்கிற ஜனங்கள். சவுல் ராஜாவா இருக்கும் போதே சவுலுடைய ஊழியக்காரர்கள் தாவீதிடம் பிரியமா இருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவ்வளோ பேர் சூழ்ந்திருந்த போதிலும் தாவீதுக்கு கர்த்தருடைய வேதம் மனமகிழ்ச்சியா இருக்கிறது. அது மனமகிழ்ச்சியா இல்லை என்றால் நான் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். அப்படி என்றால் பணம், பதவி, புகழ் எல்லாமே சூழ்ந்திருந்தாலும் அது எனக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்காது. கர்த்தருடைய வசனம் தான் எனக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்துறதாக இருக்கிறது என்று தாவீது அங்கே சொல்லுகிறதே நாம பார்க்க முடியும். இதை நாம உணர்ந்து கொள்ளும் போதுதான் பிரியமானவர்களே நம்ம வேத பிரியர்களாக மாறுவோம். நம்ம எதை உணர்ந்து கொள்ளணும்னா, கர்த்தருடைய வசனம் தான் நமக்கு மன மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. அதுதான் நமக்கு ஆரோக்கியமானது, அதுதான் நமக்கு ஒரு ஒப்பற்ற செல்வமானது என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வேதத்தின் மேலுள்ள பிரியம் நமக்கு ஏற்படுகிறது. வேதத்திலே அநேக பிரியர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மதுபான பிரியர்கள், போஜன பிரியர்கள், பண பிரியர்கள், செல்வ பிரியர்கள், சிற்றின்ப பிரியர்கள், சின்ன சின்ன ஆசையின் மேல ஒரு சின்ன சின்ன ஆசைகள் மேல ஒரு பிரியம், சிற்றின்ப பிரியர்கள், இன்னும் வாது பிரியர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சில பேருக்கு சண்டையை ஏற்படுத்துவதென்றால் அதுல கூட பிரியமா, சண்டையை ஏற்படுத்தி உண்டாக்குவது. மேலும் பரிதான பிரியர்கள், அதாவது லஞ்சம் வாங்குவது, இந்த மாதிரி அநேக பிரியங்களை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சில வேளைகள்ல நம்ம தூக்கத்துல பிரியப்படுகிறோம். இப்படி அநேக பிரியத்தை குறித்து நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இவை அனைத்துமே நம்மை ஒரு மனமகிழ்ச்சி உள்ளவர்களாக, நிறை உள்ளவர்களாக, ஒரு ஆரோக்கியம் உள்ளவர்களாக உண்டாக்காது. பாருங்கள், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான் என்றால், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது. இரவும் பகலும் எப்படி கர்த்தருடைய போதனையை கேட்டு நாம் அதை இருதயத்துல வைத்து சமயத்திற்கேற்ற வசனத்தை நம்முடைய வாயிலே அறிக்கை பண்ணி அது காட்டுகிற வழியிலே நாம நடக்கும் போது அது நமக்கு ரொம்ப சந்தோஷமா நம்முடைய இருதயத்துக்கு மனமகிழ்ச்சியா இருக்கிறது. நம்ம அநேக போதனைகளை கேட்கிறோம், அநேக வசனங்களை படிக்கிறோம், எங்க பார்த்தாலும் நம்ம அநேக வசனங்களை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆனா அவைகளை அனைத்தையுமே இருதயத்துல நாம வைத்து வைக்கிறோமா? அது இருதயத்துல வைத்து வைக்க முடியாதபடி அநேக காரியங்கள் இருதயத்தை நிரப்பி இருக்கிறது. அதாவது நம்முடைய இருதயத்திலே அநேக கவலைகள், வருங்காலத்தை குறித்த கவலைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய கனவுகள், மற்றவர்கள் நம்மை குறித்து சொல்லிய வார்த்தைகள், இல்லை மற்றவர்கள் நம்மை குறித்து நினைக்கிற காரியங்கள், மனிதர்களை குறித்த பயம், மனிதர்கள் சொல்லுகிற தூஷண வார்த்தைகள், இப்படி அநேக காரியங்கள் நம்முடைய இருதயத்தை நிரப்பி இருக்கும் போது ஆண்டவருடைய வசனத்தை நம்ம அங்கே உள்ளே வைத்து வைக்க நம்ம தவறுகிறோம். அதை நம்முடைய இருதயத்திலே காத்து கொள்ளும் போதுதான் ஏற்ற வேளையிலே நமக்கு அது மன மகிழ்ச்சியை உண்டாக்குகிற ஒரு நல்ல ஒரு ஔஷதமா, ஒரு மருந்தாக கர்த்தருடைய வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறது. எதுக்காக நாம கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து அவருடைய வசனத்தை இருதயத்திலே வைத்து வைக்க வேண்டும் என்றால், வசனம் சொல்லுகிறது நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 17 முதல் 19 வரை உள்ள வசனங்களை நாம பார்த்தோம் என்றால், உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை, அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது அது இன்பமாயிருக்கும். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை கர்த்தர் எதற்காக நமக்கு சொல்லுகிறார் என்றால், நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருப்பதற்காக. கர்த்தர் மேல் நம்ம நம்பிக்கை உடையவர்களாக இருக்கும்போது தான் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம அசையாமல் உறுதியா நம்மால நிற்க முடியும். நம்ம கர்த்தரை நம்ப வேண்டும். எல்லா காரியங்களையும் அவரை நம்பி காரியத்தை செய்ய வேண்டும். அவர் மேல் உள்ள விசுவாசம் நமக்குள்ளே பெருக வேண்டும் என்று நம்ம விரும்புகிறவர்களாக இருந்தால் நம்ம நிச்சயமாக வேதத்திலே பிரியம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஏன்னா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் எப்படி இருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 7-8 ஆகிய வசனத்தில், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன்தான் இலை உதிராது இருக்கிற மரமா இருக்க முடியும். அது உஷ்ணமான சூழ்நிலையா இருக்கலாம், மழையான சூழ்நிலையா இருக்கலாம், மழை தாழ்ச்சி உள்ள சூழ்நிலையா இருக்கலாம். ஒரு மரத்துல நாம என்ன எதிர்பார்ப்போம்? அதிடம் அது பசுமையாக இருக்க வேண்டும். அது நமக்கு கனி கொடுக்கிற மரமாக, அது நமக்கு நிழல் கொடுக்கிற மரமாக, காற்று வீசுகிற மரமாக, ஒரு மனமகிழ்ச்சியின் மரமாக இருக்க வேண்டும் என்று நாம விரும்புவோம் அல்லவா? அதே போல எல்லா சூழ்நிலையிலும் உஷ்ணம் வந்தாலும் மழை தாழ்ச்சியானாலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறவர்களாக நம்ம மாறுவோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்கள். அப்படி ஆண்டவர் மேல் நமக்கு நம்பிக்கை பெருக வேண்டும் என்றால் நம்முடைய வேத வசனத்தை நம்ம இருதயத்திலே வைத்து வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒரு காரியத்தை உணர்த்தும்படியாகத்தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே நடத்துகிறார். பாருங்கள், உபாகமம் 8வது அதிகாரத்திலே 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க வனாந்திரத்தில் வரும்போது அவர்களை பசியினால் வருத்துகிறார் ஆண்டவர். குறைவின் பாதையை அவர்களுக்கு கொடுக்கிறார். சில குறைவுகளை கொடுப்பது எதற்காக என்றால் அந்த காரியம்தான் அவர்களுக்கு வாழ்க்கை என்பது அல்ல. அவர்கள் எது எதில் குறைவுபட்டிருக்கிறார்களோ, எது எதை அவர்களுக்கு தேவை என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அது அவர்களுக்கு ஜீவன் அல்ல. மாறாக கர்த்தருடைய வார்த்தையினாலே அவர்கள் பிழைப்பார்கள் என்பதை உணர்த்தும்படியாக கர்த்தர் அந்த குறைவை, அந்த ஒரு சிறுமையை, அந்த ஒரு சிறுமையின் பாதையை அவர்களுக்கு அங்கே அனுமதிக்கிறார். அவர்கள் அறியாத மன்னாவினால் அவர்களை போஷிக்கிறார். அறியாத மன்னா என்றால் இந்த மன்னா தான், இந்த கர்த்தருடைய வார்த்தை தான் அவர்களுக்கு திருப்தியை கொடுக்கும், நிறைவை கொடுக்கும், அதுதான் ஆசீர்வாதமானது என்பதை அவர்கள் இதுவரை அறியாதிருந்தார்கள். அதை உணர்விப்பதற்காக, அதை உணர்த்துவிப்பதற்காக கர்த்தர் அந்த குறைவின் பாதையை, சிறுமையின் பாதையை அங்கே அனுமதிக்கிறார். ஏனென்றால் அவர்களை கர்த்தர் அடுத்து அனுப்ப போவது, அவர்களை அடுத்து பிரவேசிக்க பண்ணுவது நல்ல தேசமாக இருக்கிறது. பாருங்கள், அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உபாகமம் 8வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான தேசம். அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல அவர்களை பிரவேசிக்க பண்ணுவதற்கு முன்பாக அவர்களுக்கு ஜீவன் கர்த்தருடைய வசனம்தான், அவர்கள் வாழ்வது ஆண்டவருடைய வார்த்தையினால் தான் என்பதை உணர்த்தும்படியாகத்தான் கர்த்தர் அந்த தாழ்ச்சியின் பாதையில, அந்த சிறுமையின் பாதையில அவர்களை நடத்தினார். அவர்கள் வாழ்ந்திருக்கும் போது கர்த்தரை மறந்து விடாதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தரை விட்டுவிடும்படி சூழ்நிலை ஏற்படாதபடிக்கு தான் கர்த்தர் அந்த பாதையை அவர்களுக்கு அனுமதித்தார். அவருடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். அவருடைய வசதியான வாழ்க்கையின் மேலேயோ, குறைவில்லாத அந்த ஒரு செல்வ செழிப்பான ஐஸ்வர்யமான அந்த வாழ்க்கையின் மேலேயோ அல்ல, அந்த சூழ்நிலையின் மேலேயோ அல்ல, சில நபர்களின் மேலேயோ அல்ல, சில பொருட்களின் மேலேயோ அல்ல. மாறாக அவருடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேல் இருக்கும்படியாகத்தான் ஆண்டவர் அந்த ஒரு பாதை அவர்களுக்கு அங்கே அனுமதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒருவேளை ரட்சிப்புக்குள்ளாக நடத்திய பின்பும் ஆண்டவர் இன்னும் நம்மை சில சிறுமையின் பாதையில, சில குறைவுகள்ல கர்த்தர் நடத்துகிறார் என்றால் நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக அவர் மேல் நம்பிக்கை இன்னும் பெருகும்படியாகத்தான் கர்த்தர் நடத்துகிறார். அதை புரிந்து கொண்டவர்களாக நம்ம இன்னும் அதிகமாக வேதத்தில் பிரியம் உள்ளவர்களாக நாம மாற வேண்டும். வேதத்தில் பிரியமுள்ளவர்களாக மாற மாற வசனம் நமக்குள்ளே வைத்து வைக்கப்படுகிறது, அது காக்கப்படுகிறது. அப்படி என்றால் மற்ற காரியங்களை நாம நம்முடைய இருதயத்தை விட்டு அழித்து விட பிரயாசப்பட வேண்டும். மற்ற காரியங்களை குறித்த கவலை, நம்முடைய ஆசைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், மற்றவர்கள் நம்மை குறித்து என்ன நினைப்பார்கள், என்ன சொல்வார்கள் என்கிற எண்ணங்கள், இன்னும் எதிர்காலத்தை குறித்த காரியங்கள் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இருதயத்தை விட்டு எடுத்து போட நாம பிரயாசப்படும் போது நம்மை அறியாமலே ஆண்டவருடைய வசனம் அந்த இடத்தை நிரப்புகிறது. அது நிரப்ப நிரப்ப இருதயத்தின் நிறைவு தான் வாய் பேசும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வசனத்தை நம்ம பேசுகிறவர்களாக, அந்த வசனம் காட்டுகிற வழியிலே நம்ம நடக்கிறவர்களாக மாறுவோம். அப்படி மாறும் போது இஸ்ரவேல் ஜனங்களை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க செய்த தேவன் நம்மையும் ஒரு நல்ல குறைவற்ற தாழ்ச்சியற்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்மையும் கர்த்தர் நடத்துவார். அதுதான் இலையுதிராதிருக்கிற மரம். நம்ம செய்வதெல்லாமே அது வாய்க்கும். ஒரு பசுமையான, மற்றவர்கள் பார்வையில் எப்போதும் நம்ம ஒரு பசுமையான மரத்தை போல காட்சி கொடுக்கிறவர்களாக இருப்போம். எப்பொழுது மரத்துல இலையுதிர்வு உண்டாகிறது?
தண்ணீரற்று வறண்டு போய் இருக்கும்போது தான் இலைகள் உதிர்ந்து போகிறது. ஆல்மோஸ்ட் அது ஒரு பட்ட மரம் மாதிரியே நமக்கு அதை பார்க்க தோன்றும். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம கர்த்தரை விட்டு விட்டு, அவருடைய வசனத்தை விட்டு விட்டு வேற எதன் மேல நாம பிரியம் வைத்தாலும் சரி, அப்பப்போ நாம அந்த ஒரு இலையுதிர்ந்த ஒரு பட்டு போன நிலைமை உள்ளவர்களாக, உலர்ந்து போனவர்களாக, நம்பிக்கையற்றவர்களாக நாம மாறிட்டே இருப்போம். அது இல்லாமல் எல்லா சூழ்நிலையிலும் நாம ஒரு பசுமையானவர்களாக, மற்றவர்களுக்கும் நமக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாக நாம இருக்க வேண்டும் என்றால் நம்ம கர்த்தருடைய வேதத்தில் பிரியமுள்ளவர்களாக இருப்போம். அதை இரவும் பகலும் அதை தியானிப்போம், அதையே இருதயத்தில் வைத்து வைப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை செழிப்பாக்குவார், நல்ல தேசத்துல பிரவேசிக்க பண்ணுவார். குறைவற்றவர்களாக நம்மை மாற்ற நம்முடைய தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வேத பெரியார் தேவ புதல்வர் செய்த மடையா நடந்திடுவா. இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம்.
ஆமா ஆண்டவரே, உம்முடைய வசனம் எங்களுக்கு அப்பா ஔஷதமா இருக்குப்பா. எங்களுக்கு உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமா மருந்தாக இருக்கிற தகப்பனே. எந்த துக்கம், துன்பம், சோதனையின் வேலையா இருக்கலாம் அப்பா, உம்முடைய வேதம் எங்களுடைய மன மகிழ்ச்சியா இருந்தா அந்த துக்கம் எங்களை அழித்து விடாதப்பா. எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நாங்கள் கடந்து போக எங்களுக்கு உம்முடைய வசனம் அப்பா எங்களை வழி நடத்துகிறதா இருக்கிறது ஆண்டவரே. அப்பா அந்த வெளிச்சத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக அப்பா அதன் மேல் பிரியப்படுகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. எங்களுடைய இருதயத்தில் இருக்க வேண்டுவது என்ன என்பதை நீங்க எங்களுக்கு இன்னைக்கு உணர்த்தியிருக்கீங்கப்பா. உடைய வசனம் தான் எங்களுடைய இருதயத்தை நிரப்பி இருக்க வேண்டும் தகப்பனே. மற்ற கவலைகளோ, மற்ற சிற்று இன்பங்களோ, வேற எந்த எண்ணங்களோ, ஆசைகளோ, எதிர்காலத்தை குறித்த எண்ணங்களோ அல்ல அப்பா. உம்முடைய வசனத்தை பற்றி கொண்டு உம்மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக நாங்கள் வாழ அனுகிரகம் செய்யுங்க.
உம்மை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல இருப்பார்கள் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரை நீர் அப்படி மாற்ற போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நம்பி அப்பா, உம்மை பற்றி கொண்டு நாங்கள் வாழ, அந்த குறைவற்ற வாழ்க்கையை வாழ, அந்த தாழ்ச்சியற்ற வாழ்க்கையை வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒரு இலை உதிராத மரத்தை போல எல்லா காலத்திலும் கனி கொடுக்கிறவர்களாக நாங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும்படியாக எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. எங்கள் மூலமாக அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்களை சூழ்ந்திருக்கிறவர்களும் அப்பா என்னுடைய வாழ்க்கையை பார்த்து அவள் உண்மை அறிந்து கொள்ள அப்பா அனுக்கிரகம் செய்யுங்க. ஒவ்வொருவரும் உங்க சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.